தங்கத்தை தமிழ்நாட்டில் அதிக விலை கொடுத்து வாங்குறதுல முன்னணி நிறுவனமாக இருக்க we gold உரிமையாளர்கிட்ட தான் நம்ம இப்போ பேட்டி எடுக்க போகிறோம். வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன சேவைகள்லாம் செய்கிறீங்க?
வணக்கம் சார். என் பேர் என் பேர் சிவகுமார், ஆர் சிவகுமார். வி கோல்டுன்னு நாங்கள் பன்னெண்டு வருஷமாக நிறுவனம் நடத்திட்டு வரோம். கோல்டை வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் யார் எங்கே கூப்பிட்டாலும் நேர்லேயும் போய் வாங்கிக்கிறோம். பேங்க்கில் அடகு வச்சுருந்தா பணம் கட்டி திருப்பிட்டு மிச்ச காசையும் பேங்க்லேயே கொடுத்துருவோம். இல்லை நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து கூட நம்ம சேல் பண்ணிக்கலாம்.
மற்ற நிறுவனங்களுக்கும் வி கோல்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
ஆ இது நல்ல கேள்வி. ஏன்னா தங்கத்தை விற்க போகிறோங்கிறப்ப வந்து மக்களுக்கு வந்து அது கரெக்டான விலையில் விற்கிறோமா என்ன ஏதுங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரெண்டு நிறுவனமோ மூணு நிறுவனத்துலேயே விலை கேட்டுட்டு வந்துடுங்க. வந்துட்டு நீங்கள் வி கோல்டில் வந்துட்டு பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களான்னு பாருங்க. யாருமே வந்து விலை கரெக்டாக கொடுத்தா தான் கொடுக்க போகிறாங்க. ஒரே ஒரு விஷயந்தான், அதிக விலை தரேன், ரொம்ப காஸ்ட்லியாக தரேன் அப்படிங்கிறது நாங்கள் தரமாட்டோம். உண்மையான இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன விலை இருக்கோ கண்டிப்பாக we gold அதுக்கு உண்டான விலையை கரெக்டாக தரும். எங்களோட அப்ரைசர் எல்லாம் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு அப்ரைசரை மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால் அவங்களுக்கு வந்து தரம் வந்து தெரியும். நைன் ஒன் சிக்ஸ் என்ன, சாதா என்ன, எவ்வளோ பியூரிட்டி இருக்கோ செக் பண்ணி அதற்கு உண்டான விலையை கண்டிப்பாக we gold நிறுவனம் கொடுக்கும்.
மக்களே ரெண்டு மூணு கடை ஏறி இறங்கி உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ அங்கேயே வாங்கன்னு சொல்கிறாங்க. கோவிட் டைம் அப்போ லாபமே இல்லாமல் பிஸ்னஸ் ரன் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டோம், அது எப்படின்னு மக்களுக்கு சொல்லுங்கள்.
கோவிட் டயத்தில் எல்லாருமே வந்து ஒரு ஃபுட்டு கொடுத்தாங்க, நாங்களும் கொடுத்தோம் ஃபுட்டு இதெல்லாமே கொடுத்தோம். அந்த நேரம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஏன்னா வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு சின்ன சின்ன நகைகளை விற்க வந்து அவங்களுக்கு பொருளாதாரமே இல்லை, இல்லை சாப்பாட்டுக்கு அந்த இதுக்கு பிரச்சனை இருக்கப்போ அப்போ நிறைய பேர் அப்படி கூப்பிட்றப்ப நான் என்ன சொன்னேன் அப்ரைசர்கிட்ட, உங்களுக்கு இன்றைக்கி என்ன தேவைகள் இருக்கோ சாப்பாட்டுக்கு மட்டும் எடுத்துங்க, சம்பளம் வேண்டாம், மக்களுக்காண்டி நம்ம சேவை செய்வோம். ஒரு ரெண்டு மாதம் மட்டும் சேவை செய்வோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் விற்குமோ அந்த ரேட்டுக்கே ரெண்டு மாதம் வந்து நகையை வந்து உண்மையாலுமே கஸ்டமர்கிட்ட நாங்கள் ஒரு ரூபா லாபம் இல்லாமல் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது உண்மை.
உங்களால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு அந்த டைம்ல செஞ்சுருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், ஊட்டியில் உங்கள் பிரான்ச்சஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது இல்லாமல் மற்ற மாவட்டங்களில் உள்ளவங்களாம் உங்களோட சேவைகளை எப்படி பெறுவாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது இது ஒரு நல்ல கேள்வி. என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரான்ச்சஸ் நாலு தான் இருந்தாலும் நம்மளோட அப்ரைசர் பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே இருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஊரில் தமிழ்நாட்டில் வந்து ஃபோன் பண்ணி இந்த பேங்க்கில் நாங்கள் அடகு வச்சுருக்கோம், நகையை திருப்ப முடியல, வட்டி கட்ட முடியல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலே நாங்கள் வந்து எங்களோட அப்ரைசர் வந்து நேர்லேயே வந்து பேங்க்கில் பணம் கட்டி திருப்பிட்டு மிச்ச பணத்தையும் உங்களுக்கு அங்கேயே கொடுத்துருவாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நாலு பிரான்ச்சஸ் தான் இருந்தாலும் நம்பர் ஒன் இவங்க தான் சொல்கிறாங்க. நேரில் யார் சார் போவாங்க?
நேரில் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களோட அப்ரைசர் எல்லாமே பார்த்திங்கன்னா பேங்க்கில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள அப்ரைசராக தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நேரில் அப்ரைசர் போகிறப்போ அவங்க வந்து பியூரிட்டி அக்யூரேட்டாக செக் பண்ணிடுவாங்க. இதை இந்த நகை எவ்வளோ தரம் இருக்குது என்னங்கிறத அந்த வேல்யூவை மதிப்பீடு அக்யூரேட்டாக கொடுத்துருவாங்க.
தொடர்ந்து உங்களோட பணிகள் சிறக்க வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
இவங்களோட கிளைகள் திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், ஊட்டி மற்றும் தமிழகமெங்கும். மேலும் விவரங்களுக்கு nine five one four six one four seven one four என்ற எண்ணிற்கு கால் பண்ணுங்க.